அதாவது திருந்துறவன்ட்ட போய் நம்ம திருத்த ட்ரை பண்ணலாம், திருந்தவே மாட்டேன் நான் இப்படிதான்டா இருப்பேன் அப்படிங்கிறவள நம்ம திருத்தவே முடியாதுல. அந்த கேரக்டர் தான் நம்ம Tharsika வந்து வீட்டுக்குள்ள அவங்க பண்ற விஷயங்கள் தப்பு தப்புன்னு எத்தனை பேர் சொன்னாலும் இல்ல அது எனக்கு கரெக்ட், எனக்கு என் மாமா தான் வேணும், நான் மாமா விட்டு வரமாட்டேன்னு சொல்லிட்டு ஒரே மாமாவை பிடிச்சி சுத்திக்கிட்டு இருந்தா பின்ன வாழ்க்கை எப்படி போகணும் நமக்கு தெரியாது. பிக் பாஸ் வீட்டுக்கான வாழ்க்கையை சொல்றேன்ப்பா, வெளி உலக வாழ்க்கை அவங்க கையில இருக்கு, பட் பிக் பாஸ் வீட்டுக்கான வாழ்க்கை வந்து நம்ம கையில எல்லாம் இருக்கு. நம்ம பிடிக்கலன்னா தூக்கி வெளியே போட்டுருமே. அப்படிங்கும்போது அவங்க பண்ற கண்டென்ட் வந்து மக்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டா வாய்ப்புகளே கிடையாது. பூரா போயிலும் கழுவி தான் வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில வீட்டுக்குள்ள பவித்ரா அன்னைக்கு கூப்பிட்டு தர்ஷிகாக்கு பயங்கரமா அட்வைஸ் கொடுக்குறாங்க, சில பல அட்வைஸ் கொடுக்குறாங்க. நான் திரும்ப இந்த இடத்துல ஒரு விஷயம் பதிவு பண்றேன். நான் நிறைய இடங்களை பவித்ரா திட்டிருப்பேன், நிறைய இடங்களை பவித்ரா திட்டி போட்டு அடிச்சிருப்போம். இருந்தாலுமே பவித்ரா ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட் யாருக்கு? தர்ஷிகாக்கு. அது நிறைய இடங்களை நான் நோட் பண்ணியிருக்கேன். தர்ஷிகா போற பாதை சரியில்லை, தர்ஷிகா தப்பு பண்றா, இந்த விஷயங்கள் அவளுக்கான லைஃபை பாதிக்கும், அவ வீட்டுக்குள்ள ஃபன்னா நினைச்சு பண்ற விஷயங்கள் எல்லாமே வெளியே இருக்க லைஃப் வந்து பாதிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு பவித்ரா நிறைய இடங்களை அதை நினைச்சு ஃபீல் பண்ணியிருக்காங்க. நிறைய இடங்களை தர்ஷிகா கிட்ட போய் சொல்லியிருக்காங்க, சொல்லி செஞ்சிருக்காங்கப்பா, நிறைய இடங்களை சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அவங்க திருந்துற மாதிரி இல்ல, இருந்தாலும் அவங்க திருந்துற மாதிரி தெரியல. ஓகேவா? இன்னைக்கு கூட காலைல ஆக்சுவலா பயங்கரமா நிறைய பிரச்சனை எல்லாம் போச்சு. நம்ம கேப்டனுக்கான ஒரு முட்டையெல்லாம் தர்ஷிகா எடுத்திருப்பாங்க. சோ என்ன பண்றாங்கன்னா நேரா போயிட்டு தனியா கூட்டு உட்கார வச்சு தர்ஷிகாட்ட பவித்ரா பேசுறாங்க. பேசும்போது கேட்கறாங்க, நீ பண்றல எனக்கு சரியில்லை, நீ பண்ற எனக்கு பிடிக்கல, நீ என்ன பண்ற, நீ சொல்லு, இந்த வீட்டுக்குள்ள நீ எதுக்காண்டி வந்தா, இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க, விஷாலுக்கு வேலை செய்யறதுக்காண்டி நீ வந்தியா, விஷாலுக்கு சாப்பாடு ஊட்டி ஊட்டி விடுறதுக்கோ இல்ல விஷாலுக்கு எடுபடி வேலை பண்ற இதுக்காண்டி இந்த வீட்டுக்குள்ள வந்தியா, நீ என்ன பண்றேன்னு கேட்கும்போது தர்ஷிகாவால அந்த இடத்துல பேச முடியாம நீ என்ன பேசுற எனக்கு புரியல, நாங்க எங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன இருக்கும் உனக்கே தெரியும், பட் இப்போ நாங்க அந்த கண்டென்ட் கையில எடுக்கல, நாங்க அதை பண்ணல, உனக்கு தெரியும், நீ அதை பேசாத பவித்ரா, அதை விட்டுரு, அதை நாங்க கரெக்டா தான் பண்ணிட்டு எங்களுக்கு தெரியும், நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டு பவித்ரா பேசுறதை அவாய்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. இருந்தாலும் பவித்ரா அந்த இடத்துல திரும்ப திரும்ப ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க, இல்ல பண்றது தப்பு, உனக்கு புரியுதா இல்லையா, நீ பண்றது தப்பு, உனக்கு தான் மிகப்பெரிய பாதிப்பு ஆகும், நீ புரிஞ்சிக்கோ, நீ ரொம்ப தப்பா பண்ற, நீ என்ன இதுல நான் விஷாலுக்கு வந்து பெஸ்ட் பர்ஃபார்மர் கொடுத்தான், அவன் என்ன பண்ணான், அவனுக்கு நீ தான் எடுபடி வேலை பார்த்துட்டு இருக்க, தவிர்த்து அவன் என்ன பண்ணான், இந்த வீட்டுல எந்த ஒரு கண்டென்ட்டும் பண்ணல, அவனுக்கே நீ பெஸ்ட் கொடுத்த, அவனுக்கே அப்படி நீ இது பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்கும்போது அந்த இடத்துல Tharsika ஒரு பதில் சொல்றாங்க. என்னன்னா, அவன் நல்லா பண்ணாண்டி, இந்த வாரம் சூப்பரா பண்ணான், உங்களுக்கு தான் யாருக்கோ தெரியல, அவன் ஏஞ்சலா இருக்கும்போது செம்மையா பண்ணான், டீமனா இருக்கும்போது சூப்பரா பண்ணான், அது உங்க கண்ணுக்கு தெரியல நினைக்கிறேன், அதனால தான் நான் கொடுத்தேன், மத்த ஆட்களை கம்பேர் பண்ணாம எனக்கு தெரிஞ்சு விஜய் விஷால் தான் சூப்பரா பண்ணான்னு முட்டு கொடுக்குறேன். உனக்கு கொஞ்சம் கூட கூச்சனாச்சும் இல்லையாக்கா? விஜய் விஷால் என்ன பண்ணான், விஜய் விஷால சேதனே கழுவி ஊத்திட்டாரு. டீமனா இருக்கும்போது சும்மா விளையாண்டுட்டு இருக்கான் ஏஞ்சல் மாதிரி சொல்லி அவரே கழுவி ஊத்திட்டு போயிட்டாரு. அவனே பேச விடாம சேதனை உட்காரு, நீ உட்காருப்பா, சும்மா நாச்சுக்கு வந்திருந்து நல்ல பிள்ளை மாதிரி பேசி குழஞ்சிட்டு இருக்க, நீ உட்காருன்னு சொல்லிட்டு பேசவே விடாம உட்கார வச்சிருப்பாரு சேதனை. இந்த வாரம் கவனிச்சிருப்பீங்க. அது மட்டும் இல்லாம அவன் ஏஞ்சலா இருக்கும்போது பக்கத்துல யாருமே போல, முக்கியமா நீங்களே போல, யாரு Tharsika வந்து டீமனா இருந்து நம்ம விஜய் விஷால் ஏஞ்சலா இருக்கும்போது அந்த ஏஞ்சல் பக்கத்துல நம்ம Tharsika போகவே இல்லையா. அவங்க ஏன் ஃபுல்லா யார் மேல இருந்து அன்சிதா மேலதான் இருந்து, அன்சிதா மட்டும் அட்டாக் பண்ணும், அன்சிதா மட்டும் முடிச்சு கட்டணும்னு சொல்லிட்டு அன்சிதா பின்னாடி தான் சுத்தினாங்க. விஜய் விஷால் பக்கத்துல கூட போல. அப்ப அந்த விஷயத்த கேட்கறாங்க, இல்ல நீ தப்பு பண்ற, உனக்கு புரியுதா இல்லையா, நீ என்ன பண்ணிட்டு இருந்த வீட்டுக்குள்ள வந்து யாரு கூட எல்லாம் க்ளோஸா இருக்க, உனக்கான கேம் அப்படிங்கிறது இந்த வீட்டுக்குள்ள தெரியவே மாட்டேங்குது, நீ என்ன பண்ற உனக்கு புரியுதா இல்லையான்னு சொல்லி கேட்கும்போது திருப்பி அவங்க ஒரு முட்டு வைக்கிறாங்க, எனக்கான கேமை நான் கரெக்டா ஆடிட்டு இருக்கேன், உனக்கு அந்த கேம் தெரியல நான் ஒன்னும் பண்ண முடியாது பவித்ரா, இந்த வீட்டுக்குள்ள நான் எனக்கு பிடிச்சவங்க மட்டும் தான் பேசுறேன், அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுக்குள்ள எனக்கு ஒரு சில பேர் மட்டும் தான் ரொம்ப ஃப்ரெண்டா இருக்காங்க, ஒரு சில பேர் மட்டும்தான். அதுல பவித்ரா இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச பவித்ரா நீ இருக்கன்னு நினைக்கிறேன். அவ சொல்றது எனக்கு பவித்ரா நீ இருக்கிற, அதுக்கடுத்து விஷால் இருக்கிறான், அருண் இருக்கான், ராணு இருக்கான். இவ்வளவுதான் இந்த வீட்டுல எனக்கு ஃப்ரெண்ட். வேற யாருமே எனக்கு க்ளோஸ் கிடையாது, வேற யாருமே என் பக்கத்துல இல்ல, எனக்கு நல்லாவே தெரியும். இவங்க மட்டும் தான் இருக்காங்க, இவங்க மட்டும் எனக்கு போதும் அப்படிங்கிறாங்க. புரிஞ்சா? இங்க ஒரு டாபிக் நல்லா புரிஞ்சுக்கணும், இவங்க மட்டும் போதும் எனக்குன்னு சொல்றாங்க. அப்போ எதுக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி முத்துக்குமரனை பிடிச்சி வச்சு நைட்டு எனக்கு யாருமே ஃப்ரெண்ட்ஸ் இல்ல, யாருமே எனக்கு க்ளோஸ் இல்ல, யாரும் என் பக்கத்துல இருந்து நிக்கல, எனக்கு ஒரு பஞ்சாயத்துனா யாரும் பேச மாட்டேங்காங்க, என்னால யார்கிட்டயும் போய் பேச முடியாது, எதுக்கு சொல்றீங்க? சொன்னா இவங்க ஒரு நாடகம் ப்ரோ, நாடகம் நாடகம் நாடகமா போட்டு தள்ளுறாங்க. அன்னைக்கு ஒரு நாடகம், இன்னைக்கு ஒரு நாடகம். இன்னைக்கு கேட்டா இவங்க எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ், அன்னைக்கு கேட்டா எனக்கு ஃப்ரெண்ட்ஸே இல்லைன்னு சொல்றது. இதுல பெரிய சிரிப்பு என்னன்னா, இவங்களுக்கு ராணவையும் பிடிக்காது, அருணையும் பிடிக்காது. அவங்க ரெண்டு பேரும் இப்ப எதுக்கு பிடிச்சிருக்குன்னா, அவங்க ரெண்டு பேருமே இப்ப விஜய் விஷால் பக்கத்துல இருக்காங்க. விஜய் விஷாலுக்கு ஒரு துடுப்பு மாதிரி சுத்திட்டு இருக்காங்க. அதனால அவங்க ரெண்டையும் பிடிச்சிருக்கு. முக்கியமா அருணா தர்ஷிகாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏகப்பட்ட இடங்கள்ல சண்டை போட்டிருக்காங்க, ஏக ஏகப்பட்ட இடங்கள்ல கருத்து வேறுபாடு வந்திருக்கு. ஆனா இப்போ அருண் தான் ஃபேவரட் தான். உங்களுக்கு புரியுதா இவங்க எப்படி இது பண்றாங்க? இல்லைன்னு சொல்றாங்க, அன்சிதா எனக்கு ஃப்ரெண்டுன்னு நினைக்கிறேன், பட் இப்போ எனக்கு பெருசா க்ளோஸ் இல்லை. ஏன் க்ளோஸ் இல்லை? அன்சிதா இவங்க ரெண்டு பேரும் பண்றது தப்புன்னு சொல்லிட்டாங்க, அவ்வளவுதான். புரியுதா? அன்சிதா இந்த வீட்டுக்குள்ள இந்த லவ் கண்டென்ட் வர ஆரம்பிச்ச ரெண்டாவது வாரமே ரெண்டு பேருமே உட்கார வச்சு நீங்க பண்ற தப்பு, இது வெளியே தப்பா போகும் பட்ட நான் சொல்றேன். அவங்க ஓப்பனாவே சொல்லிட்டாங்க, எனக்கு தெரியும் இந்த விஷயங்கள் எப்படி போகும்னு. ஒரு சோசியல் மீடியா ஒரு விஷயத்தை வச்சு நம்ம அடி வாங்க ஆரம்பிச்சோன்னா அந்த விஷயத்தை மாத்த முடியாது, நமக்கு தான் ரொம்ப ஹர்ட் ஆகும், புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஓப்பனா சொல்லிட்டாங்க. ஆனா அந்த ஓப்பனா சொன்ன பர்சனை இவங்க எப்படி திருப்பி விட்டாங்க தெரியுமா? விஷால் மேல அவங்களுக்கு ஒரு மாதிரி கிரஷ் இருக்கு, நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கல, அவங்களுக்கு ஜெலஸ் ஆகுது, பொசஸ் ஆகுறாங்கன்னு சொல்லிட்டு திருப்பி விட்டாச்சு. அதனாலதான் அந்த அன்சிதா வந்து இப்ப அந்த கண்டென்ட்டுக்குள்ளே வராம கர்ம நீங்க என்னமோ பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு அதை தாண்டி போயிட்டாங்க. ஓகேவா? இப்ப அவங்க ஓப்பனா சொல்லி அன்சிதா எனக்கு பிடிக்கலன்னு. இதுல திரும்ப திரும்ப பவித்ரா சொல்றாங்க, நீ பண்ற தப்பு, நீ தப்பு பண்ற, இந்த மாதிரி பண்ணக்கூடாது, புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோ, உனக்குன்னு ஒரு லைஃப் இருக்கு, புரிஞ்சுக்கோன்னா இவங்க திரும்ப திரும்ப என்ன சொல்றாங்க தெரியுமா? இங்க பாரு பவித்ரா, மெதுவா சொல்றாங்களா, ஏன்னா வெளியே கேட்ட கூடாதான். இங்க பாரு பவித்ரா, நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணா நாங்க பேசிக்கிட்டோம் நிறைய விஷயங்கள். அது நீங்க நினை நீங்க இப்ப நினைச்சிட்டு இருக்கீங்களா நாங்கெல்லாம் ஒண்ணு பண்றோம்னு, அது பண்றது உங்க கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கல. அதே மாதிரி நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணு பேசிக்கிட்டோம், அதுவும் கண்டிப்பா மக்கள் பார்த்துப்பாங்க, மக்கள் புரிஞ்சிருக்கோம் மக்களுக்கு. அதனால அதை நினைச்சு நீ ஃபீல் பண்ணாத. அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுக்குள்ள நாங்க ஒண்ணு ஒண்ணு இது பண்ணோம், உண்மையாவே எங்க ரெண்டு பேருக்குள்ள இருந்துச்சு. ஆனா இப்ப நாங்க அதை கையில எடுக்கல, ஏன்னா இந்த வீட்டுக்கு அது செட் ஆகாதுன்னு சொல்லி நாங்க விட்டுட்டோம்னு சொல்லி சொல்றாங்க. இந்த இடத்துல எனக்கு ரெண்டு பாயிண்ட் இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எப்ப என்ன முடிவு பண்ணீங்க? ரெண்டு பேரும் சேர்ந்து எப்ப முடிவு பண்ணீங்க? என்ன முடிவு பண்ணீங்க? அதாவது ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கண்டென்ட் வேணான்னு சொல்லி போனீங்க. அது எப்போ போனீங்க? விஜய் விஷால் உங்ககிட்ட வந்து என்ன சொன்னாப்ல? ஏன்னா அந்த அன்சிதெல்லாம் ஒரு பிரச்சனை பண்ணிருப்பாங்களா, இது சரியில்லை தப்பா போகுன்னு சொன்னாங்களே. அந்த வாரத்துல தலைவர் போயிட்டு தர்ஷிகாட்ட போயிட்டு இந்த இது வேணாம், நம்ம வெளியே போய் பார்த்துக்கலாம், நமக்குள்ள ஃபீலிங்ஸ் இருக்கு, ஓகே, இருந்தாலும் நம்ம வெளியே போய் பார்த்துக்கலாம், உன்னோட ஃபீலிங்ஸ்ல விளையாட நான் விரும்பலன்னு சொல்லிட்டு இவரை என்ன பண்ண ஆரம்பிச்சா தெரியுமா? அடுத்த நாளே எனக்கு சைடா ஹக் வேணாம், எனக்கு நேரா தான் ஹக் வேணும், பாரு நான் நேரா ஹக் கொடுக்குறேன், நீ தான் சைடா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவ்வளவு வேலைகளை பார்த்தாங்க. புரிஞ்சா அவங்களுக்கு? புரிஞ்சா? எவ்வளவு வேலைகளை பார்த்தாங்க? அவ்வளவு வேலைகளை பார்த்தாங்க. அப்ப இவங்க கூட அப்பமும் இல்ல நான் உனக்கு எப்பவுமே நேரா தான் ஹக் கொடுப்பேன், இப்ப இதுல வந்து நேரா ஹக் கொடுக்குற தப்பு அப்பெல்லாம் நான் சொல்ல வரல, ஓகேவா? அவங்க அந்த இடத்துல மென்ஷன் பண்ண விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த வீட்டுக்குள்ள நான் எல்லாருக்குமே சைடா தான் ஹக் கொடுப்பேன், உனக்கு மட்டும் தான் நேரா கொடுக்குறேன், நீ எனக்கு ஸ்பெஷல் ரான் மென்ஷன் பண்றாங்க. அப்ப என்ன விஷயத்தை மென்ஷன் பண்றாங்க? இவங்களுக்கு ஒரு கண்டென்ட் இருக்கு, அந்த கண்டென்ட் என்ன கண்டென்ட் தெரியல, ஆனா அந்த கண்டென்ட் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தான் அர்த்தம், ஓகேவா? இவங்க எங்கேயும் ஸ்டாப் பண்ணல, எங்கேயும் அதை வந்து டெம்பரரியா க்ளோஸ் பண்ணிலாம் வைக்கல, அவங்க பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா வெளியே சொல்லும் போது நாங்க எங்களுக்குள்ள மியூச்சுவலா பேசிக்கிட்டோம், ஓகேவா? மியூச்சுவலா பேசிட்டு தான் பண்ணிட்டு இருக்கோம், நாங்க வெளியே போய் தான் பார்த்துப்போம், எங்களுக்குள்ள இருக்கிறது எங்களுக்குள்ள இருக்க ஃபீலிங்ஸ் வந்து எங்களுக்கு தெரியும், நாங்க வெளியே போய் பார்த்துப்போங்கிறாங்க. நான் இந்த இடத்துல எங்க அக்காவுக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்துக்கணும். வெளியே வந்து நீ பார்த்தனா சத்தியமா சொல்றேன், நீ அவன் பக்கத்துல பேச மாட்டேன், சத்தியமா சொல்றேன். ஏன்னா அவனே ஓப்பன் அந்த வீட்டுல ரெண்டு இடங்கள சொல்லிட்டான், இது பண் இது நாங்க பண்றது வந்து கண்டென்ட், எனக்கு வந்து ஆக்சுவலா மார்க்கெட்டிங் தான், நான் வந்து எனக்கு நான் வந்து ஒரு ட்ரெண்டிங் ஃபெலோ, எனக்கு இது வந்து ஆக்சுவலா இன்னும் கொஞ்சம் ட்ரெண்டை தான் கூட்டி கொடுக்கும்னு சொல்லி தலைவரே சொல்லிட்டாப்ல. யாரு? விஜய் விஷால் தான் சொல்லிட்டாப்ல. அந்த மன்மத கோழி குஞ்சுக்கு இதான் வேலை, ஓகேவா? அவர் எல்லாத்தையும் சொல்லி முடிச்சாச்சு. சொல்லி முடிச்ச பிறகு கூட இவங்க இன்னும் இருந்துகிட்டு அந்த கண்டென்ட்டே பிடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ கூட பாருங்களேன், விஷால் எங்கேயா உட்காந்துருந்தா அங்க போய் உட்காந்துப்பாங்க. இந்த இடத்துல பவித்ரா அவ்வளவு கேள்வி கேட்கறாங்க, நீ பண்ற தப்பு, நீ பண்ற தப்பு, என்ன பண்றேன்னு அவ்வளவு கேள்வி கேட்கறாங்க. அந்த கேள்விக்கெல்லாம் பதிலே இல்லாம அப்படி சும்மா உட்காந்து அப்படி மேல பாக்குற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்து முடிச்சுட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி அப்படியே போயிட்டு விஜய் விஷால்கிட்ட போய் உட்காந்தாச்சு. எதுக்கு என்ன ட்ரை பண்றீங்க? ஆக்சுவலா புனிதமான காதல்னு ட்ரை பண்றீங்களா, இல்ல மக்கள் பார்த்து ஓ புனிதமான காதல் நாங்க வந்து ஓட்டுகள் பண்ணுமா? புரியல சத்தியமா. அதாவது ஒரு ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டா, அதாவது நான் சிம்பிளா ஒன்று சொல்லிட்டா ப்ரோ, இப்போ வந்தவங்க இடையில வந்தவங்க எல்லாம் பெருசா அட்வைஸ் கொடுப்பாங்க, அந்த அட்வைஸ் கூட பெருசா யோசிச்சு கொடுப்பாங்களான்னு கேட்டா தெரியல, மேபி அவங்க ஸ்கோர் பண்ற கொடுக்கலாம். ஆனா பவித்ரா தர்ஷிகாவை பொறுத்த வரைக்கும் பல வருடங்களா ஃப்ரெண்டா இருக்காங்க. நான் நானே இப்போ ரீசெண்டா நிறைய கிளிப்ஸ் பார்த்தேன், இவங்க ரெண்டு பேரும் வந்து நிறைய ஷோலாம் போயிருக்காங்க ப்ரோ, டான்ஸ் ஷோ நினைக்கிறேன், சம்திங் நிறைய ஷோக்கு போயிருக்காங்க, நான் கவனிச்சேன் இப்போ தான், ஓகேவா? ரெண்டு பேரும் ஒரே சீட்ல உட்காந்துருக்காங்க. அந்த மாதிரி ரெண்டு பேரும் நிறைய சீரியல் எல்லாமே ஆக்சுவலா ஒன்று ஆக்ட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். ஆமா, அதுக்கான ஒரு வீடியோ கூட நான் கவனிச்சேன். கேரவன்ல இவங்க அப்புறம் இந்த வினோத் வினோத்னு ஒருத்தவங்க உண்டு இல்ல, நீங்க கவனிச்சிருப்பீங்க, நம்ம பவித்ராவோட ஆக்ட் பண்ணுவாங்க. இவங்க மூணு பேருமே சேர்ந்து கிளிப்ஸ் எல்லாம் நிறைய பார்த்திருக்கோம். சோ இவங்க வந்து ஒரு க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸ். அதனால பவித்ரா யோசிக்கிறாங்கன்னா தர்ஷிகாங்க நேம் டேமேஜரோட யோசிக்கிறாங்க. ஆனா அதை இவங்க ஏத்துக்கிறாங்களான்னு கேட்டா வாய்ப்புகளே கிடையாது. இவங்களுக்கு அவங்க தான் வேணும், அவங்க மாமா தான் வேணும். நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை ப்ரோ, அவங்க வாழ்க்கையை அவங்க அழிச்சுப்பாங்கன்னா நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. இவங்க யோசிக்கிறதுனா நம்ம காதல் புனிதமான காதல், அதுக்கு மக்கள் வெளியே பயங்கரமான சப்போர்ட் கொடுப்பாங்கன்னு வாய்ப்புகளே கிடையாது அப்படின்னு என்னோட கருத்து. பவித்ரா நல்ல ஒரு அட்வைஸ், ஆனா அதை கேட்கிற அளவுக்கு அவங்க நீங்க அட்வைஸ் கொடுக்குற அளவுக்கு அவங்க தகுதியான ஆள் மாதிரி எனக்கு தெரியலங்க. உங்க அட்வைஸ, அதாவது உங்க அட்வைஸுக்கு தகுதியான ஆள் மாதிரி தெரியல. நீங்க வேற நல்ல ஆள் கொண்டு கொடுங்க, இவங்க வேஸ்ட் அப்படிங்கறது என்னால உறுதியா சொல்ல முடியும். இந்த வாரம் தயவுசெய்து தூக்கி விட்டுருங்க, அது உங்க கையில தான் இருக்கு, பார்த்து பண்ணுங்க.